அது தமிழ் தேசியமா? பாசிசம், சவனிசம். ஏய், தமிழ் தேசியம், செப்பரேட்டிஸ்டம், பிரிவினைவாதை, பாசிசம். திராவிடம் என்பது என்ன? seeman வெறுப்பு அரசியல் பேசுவார், அவர் இனவெறி அரசியல் பேசுவார். ஏண்டா ஆரியருக்கு எதிரான திராவிடம், திராவிடத்துக்கு எதிரான ஆரியம், ஆரியருக்கு எதிரான திராவிடம், அது என்ன வெறி? அது இனவெறி இல்லை. அப்ப சரங்கு சொரியாது. நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள் என்பது இனவெறி என்றால், நாங்கள் திராவிடர்கள் என்பது என்னது? அது சரங்கு சொறி படையா? என்னடா அது? என்னது? சரி, திராவிடம்னா என்ன? யார் யாரெல்லாம் திராவிடர்? இப்ப கேளு, இப்ப குறவழி எப்படி படிச்சு வாடா. திராவிடம்னா என்னடா? திராவிடம் என்பது ஒரு பண்பாட்டு சொல். திராவிடம் என்பது வெறும் அரசியலுக்கானது. திராவிடம் என்பது ஒரு சாதி ஒழிப்பு. திராவிடம் என்பது எத்தனை என்பதுரா? ஆக அந்த வகையிலே திராவிடம் என்பது, திராவிடம் என்ற சொல்லை காட்டில் திராவிட மாடல் என்று சொன்னாலே பல பேருக்கு எங்கள் வயிற்றெரிகிறது, கலக்கம் வருகிறது அப்படின்னு. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கலக்கல. தமிழ் தேசியம் சொன்னாதான் உங்களுக்கு தலைகீழா கலக்கி போகுது, எல்லாம் போகுது. அவங்க திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்ன? மாடல்னா என்ன? ஒரு முன்மாதிரி, ஒரு சாம்பிள் பீஸ். சாம்பிள் பீஸ். ஒரு பொம்பளை பிள்ளை வரும்ல, என்ன ஈர்களில் ரத்தமா? நீங்கள் உங்கள் பேஸ்டிலே உப்பு இருக்கிறதா, நீம் இருக்கிறதா, கறி இருக்கிறதா? அடுப்பு கறி, உப்பு, வேப்பலை, நீம். இங்கிலீஷ்ல பண்ண உனக்கு தெரியாதுல்ல, உனக்கு வேப்பெண்ணெய்னா வெறுப்ப, பிரெஞ்சு ஆயில்னா இனிக்க. ஒரு கூட்டம். உப்பு இருக்கிறதா, அதை வைத்து விளக்குங்கள். அதை சொல்றவ ஒரு மாடல். ஆமா, கமகமன்னு சாம்பார், ஆச்சி மசாலா வாங்குங்கள், அது ஒரு மாடல். கணக்கில்லாத ஊழல் லஞ்சம் செய்யப்பெற வேண்டுமா? கோடிக்கணக்கான சொத்தை ஒதுக்கி பதுக்க வேண்டுமா? எவன் நிலத்தையும் அபகரிக்க வேண்டுமா? கொலை கொள்ளை செய்ய வேண்டுமா? வாருங்கள், இது திராவிட மாடல். இது ஒரு மாடல். இது ஒரு மாடல், பழைய அம்பாசிடர் மாடல். 1000 கூட வாங்க மாட்டேன். இதை வச்சுக்கிட்டு அவங்க ஓட்டுற ஓட்டு, அப்பா அம்மா, அவன் வரலாற்றுல இப்ப தாண்டா எதிரியை சந்திக்கிறான். அவன் இப்பதான் எதிரியை சந்திக்கிறான். அது அவன் பிரபாகரன் பையன் வடிவத்துல இப்பதான் பாக்குறான். அவன் சினிமா எடுத்துக்கிட்டு இருக்க பையன், சின்ன பையங்க சினிமா, அவன் என்னங்க பண்ணிடுவான்? அவனே ஒரு சித்தாந்தமாக மாறி, அவனே ஒரு தத்துவமாக மாறி தமிழர் நிலத்திலே மாபெரும் அரசியல் படையை, நாம் தமிழர் என்கிற புரட்சி படையை கட்டுவான் என்று எவனும் நினைக்கல. ஏன் நானே நினைக்கல.
அப்ப ஒன்னொன்னா பார்ப்போம். தமிழ் மீட்சி வரணும், தமிழர் எழுச்சி வரணும், தமிழ் மீட்சி வரணும். அப்ப என்ன சொல்றான் எங்கால Tamil desiyam வரும்போது அவன் அது மகன் சீமான் என்ன வைக்கிறான்? தமிழை வாழ வைப்போம், அதற்கு தமிழரையே ஆள வைப்போம். தமிழ் அரியணை ஏற வேண்டும், அன்னை தமிழ் ஆட்சி கட்டிலில் ஏறி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் அவன் அந்த தமிழ் தாயின் மகன் தமிழன் அரியணையில் ஏற வேண்டும், ஆள வேண்டும். அவன் கோட்பாட்டை வகுக்கிறான். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. இனியும் சொந்தமாய் மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், பீகாரி, குஜராத்தி, மார்வாடி, வாருங்கள், எல்லோரும் ஒன்றாக நிற்போம், ஒன்னா நிற்போம். ஆனால் என் தாய் நிலத்தில் நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். ஏன்? என் நிலம், என் காடு, என் மலை, என் ஆறு, என் அருவி, என் கடல், என் மக்கள், என் பிள்ளைகளின் கல்வி, என் பிள்ளைகளின் எதிர்காலம், அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு, தூய காற்று, நஞ்சில்லா உணவு, நல்ல குடிநீர், பாதுகாப்பான சூழல், இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் இந்த நிலத்தை தன் உயிருக்கு மேலாக காதலிக்கிற ஒரு மகனிடத்திலே இந்த அதிகாரம் வரணும். அதுதான். ஏனென்றால் அரசியல் மனிதனுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்குமானது. அற்ப மனிதனிடத்தில் ஆசை வார்த்தை காட்டி மாசம் 1000 அம்மாவுக்கு, மாசம் 1000 தங்கச்சிக்கு மிக்சி, கிரைண்டரு, அது டிவி, செல்போனு இப்படி கொடுத்து ஏமாத்துகிற நீ புலிக்கு என்ன கொடுப்பாய், சிங்கத்துக்கு என்ன கொடுப்பாய், கொக்குக்கு என்ன கொடுப்பாய், குருவிக்கு என்ன கொடுப்பாய், யானைக்கு என்ன கொடுப்பாய், பூனைக்கு என்ன கொடுப்பாய், புல்லுக்கு என்ன கொடுப்பாய், பூண்டுக்கு என்ன கொடுப்பாய், ஆலமர அரச மரத்துக்கு என்ன கொடுப்பாய்? ஒரு மயிரும் நீ கொடுக்க மாட்டாய். என் மலைக்கு என்ன கொடுப்பாய், என் மணலுக்கு என்ன கொடுப்பாய்? ஒன்னும் கொடுக்க மாட்டாய். நீ என்ன செய்வாய்? அது எல்லாத்தையும் வெட்டி காசுக்காக எடுப்பாய். இப்ப புரியுதா? இதுதான் கதை. இப்போ சாமிக்கு அரசியல் செய்யறவன் யாரு? அது ஒரு கூட்டம், உனக்கு தெரியும் யாருன்னு. வாழுகிற பூமிக்கு அரசியல் செய்யறவன் யாரு? அவன் தான் இவன். தமிழ் தேசிய அரசியல்.
தமிழ் தேசிய அரசியல் என்பது என்ன? அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் என்பது தமிழ் தேச அரசியல். அற்ப மனிதனுக்கு மட்டும் <laughs> 2 கோடி பேருக்கு வேலை, உங்க வங்கி கணக்குல 15 லட்சம் போட்டுறோம், அப்புறம் எரிகாற்றூர்ல 200 ரூபாய் இறக்குறோம், மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா 2000 தான் ஏத்துறோம், நாங்க எல்லாத்தையும் சேர்த்து மாத்துறோம். அதான் நாங்க அது வந்து இவங்க பண்ற கொடுமை இருக்க, ஐயோ அப்பா. தமிழ் தேசிய அரசியல் என்பது அதன் பிள்ளைகள் என்பது தன் தாய்மொழியை, தாய் நிலத்தை, தன் இனத்தை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கும். இப்போ உங்க பிள்ளை வந்துட்டு என் காவிரியில தண்ணி போய் கெஞ்சிட்டு போனா அவன் என்கிட்ட கெஞ்சுவான். நான் சொன்னதான் அவன் என் தம்பி சொன்னான், ஒரு சொட்டு தண்ணீர் உனக்கு தர முடியாது. Yes, I agree, I agree. நீ நல்ல தன்மானமுள்ள கன்னடனா இருந்தா ஒரு சொட்டு மின்சாரம், ஒரு யூனிட் மின்சாரம், ஒரு அலகு மின்சாரம், நெய்வேலி பழுப்பு நிலத்தில் இருந்து உற்பத்தி ஆகிற மின்சாரம் எனக்கு வேண்டாம் சொல்றா பாப்போம். ரஜினிகாந்த் இங்க கால் வைக்க முடியாது அப்படின்னு. நான் 2 ஆண்டு நான் வந்துட்டேன்னு வச்சுக்க, ஐயா இங்க வாங்க, நம்ம போயிட்டு வருவோம், உங்க ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு வருவோம், கர்நாடகாவுக்கு உட்காருங்க, உங்க வீடுங்கிறது வண்டியை ஓட்டிக்கு நாங்களே வாரோம், நீ வா வந்து பாரு பாரு பாப்பா ஒரு தடவை. ஏய் போடா, 25 நாடுகளை ஏத்து சண்டை போட்டவன் பிள்ளைடா நாங்க, நீ பிக்காளி. டேய், உலகத்துல இப்படிப்பட்ட புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோ வந்திருக்காண்டா, சேகுவாரா இருந்திருக்காண்டா, மாசேத்துங்க இருக்காண்டா, எவ்வளவு பேர் இருந்திருக்கான், சுபாஷ் சந்திர போஸ் இருந்திருக்கான், எவ்வளவு பேர் புரட்சியால போராடி வந்திருக்கானா. மரணத்தடா ஒரு மாத்திரை வடிவில உருக்கி கழுத்துல கட்டி தொங்க போட்ட வீரனை உலகத்துல நீங்க பாத்திருக்கடா? உலகத்துல பாத்திருக்கா? மற்ற வீரர்களுக்கு ஒரே ஒரு சைனைடு குப்பி, அதன் தலைவனுக்கு 2 குப்பி, ரெட்டை கயிறு தொங்குது பாத்தியா, 2 குப்பி. ஒருவேளை ஒரு சைனைடு நாக்கள் தொட்டு வச்சால சாவு. ஆனால் ஒருவேளை ஒரு குப்பியை கடிச்சு உயிரோடு இருந்தால் என்று 2 குப்பியும் கடிக்க தயாராக இருந்த தலைவனின் பிள்ளைகள் நாங்க. நீ இந்த பாரு, இந்த பிக்காளி கூட்டம் கிடையாது நாங்க. சும்மா இந்தியா அருணாச்சலம் என்னதுங்கிறான் சீனா. பேசி தீர்த்துக்குருவோம் ஐயா, பேசி தீர்த்துக்குருவோம். பாகிஸ்தான் காஷ்மீர் எங்களது. ஏய் தக்க பதிலடி கொடுப்போம். ஏன்னா அவன் சின்ன பையன், சீனா சண்டீர் பெரிய ரவுடி. இவங்க நாடு அரசியல் போட்டு அப்ப என்ன ஒவ்வொன்னா பாரு. இப்ப காவிரியில நதி நீர் நமக்கு வந்துடுச்சு, முல்லை பெரியாற்ற தரல, பாண்டியார் பொன்னம்பலம். ஒவ்வொரு ஆண்டு எவ்வளவு தண்ணீர் போய் இங்க கலக்குது தெரியுமா? கேரளாவை பல மாவட்டங்களை வளமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்னுடைய பாண்டியார் பொன்னம்பலா ஓடுறது. போய் இங்க போட்டு ஒரு அணையை கட்டினேன்னு வச்சுங்க. இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல அணை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினாங்க. அப்ப காங்கிரஸ் கேரளாவை ஆளுகிற உயரத்தில் இருந்துச்சு. அந்த மக்கள் அணையை கட்டக்கூடாதுன்னு போராடின அந்த மாநிலத்தின் அதிகாரத்தை, அரசியல் வலிமையை, ஆட்சி அமைப்பதை தவற விட்டு விடக்கூடாது என்று அம்மையார் இந்திரா காந்தி, ஏன்னா தமிழ்நாட்டில் இணை சக்தியா இருக்கு, கூட்டணி கட்சியா இருக்கு, அங்க ஆளுகிற உயரத்தில் இருக்கு, அந்த ஆளுகிற இடத்தை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த அடிக்கல் நாட்டினதோடு அந்த திட்டத்தை நிறுத்திவிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் திராவிடர்கள். அவனுக்கு நான் சாவது, நான் தண்ணி இல்லாம போவது, வீழ்வது, எதை பற்றியும் கவலை இல்லை. இப்ப தமிழ் தேசிய அரசியலில் ஒரு மகன் வர்றான், தண்ணி தரல, போடுறா பாண்டியார் பொன்னம்பலால் அணைய கட்டா தூக்குடா ராட்சச குழாய் மூலம் ஊத்தா மேட்டூர் அணையில திருப்படா தண்ணியை காவிரி படுகைக்கு. எவன் என்கிட்ட வந்து பேசுவ?